இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள புது அத்திக்கோம்பையில் ஸ்ரீ விநாயகர் ஆலயம், ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம், ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் ஆலயம், ஸ்ரீ மாகாளி அம்மன் ஆலயம் ஆகிய தெய்வங்களுக்கு சபரி வார புனராவர்த்தன அஷ்டவந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி பூஜை, கோமாதா பூஜை மற்றும் பல புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்தங்களுக்கு கலச பூஜை நடத்தி இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆலய கலசங்களுக்கு புண்ணிய தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக உணவுத்துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துச் சென்றார். விழாவினை ஊர் கவுடர் சடமுத்து அவர்களும் ஊர் பண்ணாடி ஆறுமுகம் அவர்களும் கொத்துக்காரர் செந்தில் அவர்களும் இணைந்து மிகவும் சிறப்பான முறையிலும் ஊர் பொதுமக்கள் முழு ஒத்துழைப்புடனும் பிரம்மாண்டமாக இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்புடன் நடத்தினர். அத்திக்கோம்பையிலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
வாத்தியம் வந்து பஞ்சமுக விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி வாங்க. வாத்தியம் வாத்தியம் மேளம் பஞ்சமுக விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி வாங்க.
ஏ டோன் ஆபரேட்டர் அப்படி எல்லா இடத்தையும் விடுற மாதிரி பண்ண. தெக்க போ, அப்படியே தெக்க போ, தெக்க ஆபரேட் பண்ண.
முன்புறம் காளியம்மன் கோயில் முன்புறம் உள்ள பக்தர்களுக்கு மேலே தீர்த்தம் தெளிக்க வேண்டுகிறது. கோயிலுக்கு முன்பாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த விழாவின் கூட்டம் புனித நீர் தெளிக்கப்படும் என்ற நிகழ்விற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்தனர்.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
பக்தியின் உச்சம் என்றே சொல்லலாம். ஆம், நாமும் இவர்களுடன் தரிசிப்போம்.
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்துள் வைத்து போற்றிக் கொண்டு எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு இன்றைய தினம் நம்பி ஆரூரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி, தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம்.
தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பனிரெண்டாவது தமிழ் வேதம் பெரிய புராணம் திருத்தொண்டர்களுடைய மாக்கதை. இதுல முதல்ல திருமலை சருக்கம் என்ற ஒரு முதல் பகுதியில ஒரு பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம கொஞ்சம் சிந்திச்சுக்குவோம். திருமுறையே சைவநெறி கருகூலம், திருமுறையே செந்தமிழின் தேன் பாகு ஆகும். அந்த பாடல்ல சிவபெருமான் சிவ சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் அப்படின்னு நமக்கு வந்து அருளாளர்கள் அருளி இருக்கிறாங்க. இப்ப என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் வந்து நிறைய நேரங்களை வந்து சமஸ்கிருதம் படிக்கிறதுல வந்து நான் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்காகத்தான் இந்த மாதிரி நண்பர்கள் புரியாத செயலை நிறைய பேர் இப்படிதான் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சிறு பதிவாக, அவங்க மனசும் புண்படக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இல்லை. அதாவது நம்ம தமிழ் கடவுளை நமக்கு தெரிந்த தமிழால வாழ்த்தி பாடி அவனுடைய பெருமைகளை புரிஞ்சு பாடுறதுல தான் நமக்கு ஒரு பெருமை இருக்கு. அதை விட்டுட்டு தெரியாத பாசையில தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம், அப்படிப்பட்ட இந்த பன்னிரு திருமுறை வேதங்களை தெரியாத பாசையிலையும் புரியாமலும் பொருள் தெரியாமலும் நம்ம நிறைய இடங்கள்ல பாடுறோம். ஆனா பாட ஆரம்பிச்சா கண்டிப்பா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு பொருள் தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படி நான் ஏன் இதை இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, சிவபெருமானே வந்து சொல்லியிருக்கிறார். யாருக்கு? நம்பி ஆரூரர் பெருமானுக்கு சொல்றாரு ஒரு இடத்துல. தடுத்தாட்கொண்ட புராணம் அது. தடுத்தாட்கொண்ட பொழுது அவ அவருடைய அருள் சரிதம் உங்களுக்கெல்லாம் தெரியும். வெண்ணைநல்லூர்ல வந்து ஆட்கொண்டு ஓலை காட்டி தடுத்தாட்கொண்டார். அப்ப கூட்டிட்டு போயிட்டு முன்னாடி நடந்த கைலாயத்துல நடந்த சம்பவங்கள்
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
स्वस्तिभिरपि दुर्गाणि विश्वा भूश्च पृथिवी बहुलाल उर्वी भवातोकाय तनयाय संयोः विश्वानिनो दुर्गः जातवेदः उत्तरां देवजस्यावासास्ते भूयोः उत्तरमवासास्ते दिव्यङ्गावासास्ते विश्वं प्रियमासास्ते यदनेन हविषा
ஓம் சக்தி அரஹரா அரஹரா. ஓம் சக்தி பராசக்தி. ஓம்
देवासन्ता तदग्निर्देवो देवेभ्यो नमः। नमो देवेभ्यः। ॐ शक्ति पराशक्ति ॐ
நமஹ. தம் மகாமகஜாபவேதோ லக்ஷ்மீ மனவகாமினீ யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம்
रामस्वं पुरुषानगम् रथमध्यं हस्तिनादप्रबोधिनी श्रियं देवीमुपह्व
அஸ்வபூர்வாம் ராஜ்யா ஸ்ரீயம் தேவி சகலவாக்கியம் குறைவில்லாமல் நன்றாக.
ஓமாயுராஸ்தே கும்பாசூழலிங்கம் பிரவேச பிரவேச ஸ்தாபன ஸ்தாபன ஜன்மதீப ஜன்மதீப துசானே கிரபூஷணமாக மந்திர பத வர்ண புவன தத்வ கலாத்மக சக்தியாகச்ச கச்ச கும்பாசூழலிங்கம் பிரவேச பிரவேச ஸ்தாபய ஸ்தாபய ஜன்மதீ பவ ஜன்மதீ பவ துசானேந்திர பவ சன்னமः க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே நமः பஞ்சமுக மகாகணபதயே நமः சரவண பவ சுப்பிரமணியாய நமः ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாகாளி அம்பிகாயை சக்தியாகச்ச கச்ச கும்பாசூழலிங்கம் பிரவேசய பிரவேசய ஸ்தாபய ஸ்தாபய ஜன்மதீ பவ ஜன்மதீ பவ துசானே ஹிராபவௌ சன்னமः சர்வோபசாரைः சம்பூஜயாமி. ஹர ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவ. ஸ்தாபய ஸ்தாபய ஜன்மதீ பவ ஜன்மதீ பவ துசானே ஹிராபவௌ சன்னமः ஓம் மகாதுகாரகலாதி டகாரகலோத்பூதாதி குஹாசக்தியாகச்ச கச்ச மனோரமாசக்தியாகச்ச கச்ச தீர்த்தாசக்தியாகச்ச கச்ச சுதீர்த்தாசக்தியாகச்ச கச்ச பரமகரிகாசக்தியாகச்ச கச்ச சுதூ பிரகாசக்தியாகச்ச கச்ச விகலாசக்தியாகச்ச கச்ச வீராசக்தியாகச்ச கச்ச பாரதேசக்தியாகச்ச கச்ச சீககாசக்தியாகச்ச கச்ச அதலாசக்தியாகச்ச கச்ச ரசாங்கரசக்தியாகச்ச கச்ச உக்ரசாசக்தியாகச்ச கச்ச ஞானாசக்தியாகச்ச கச்ச மோட்சதாசக்தியாகச்ச கச்ச கும்பாஸ்புடலிங்கம் பிரவேச பிரவேச ஸ்தாபய ஸ்தாபய ஜன்மதீ பவ ஜன்மதீ பவ ருக்ஸானேந்திரபூஷணவாः மாமகாரகணாதி மகரகலோத்பூதாதி சரவணீ சக்தியாகச்ச.
கச்ச ஜல்பகாசக்தி சுஸ்தானேந்திராபௌ அகாரகலாதி சக்தியாங்கச்ச கச்ச கும்பாஸ்துலலிங்கம் பிரவேச பிரவேச சாபஜ சாபஜ ஸ்மதீவ ஸ்மதீவ உத்சானேந்திராபௌ நமः உகாரகலாதி சக்தியாங்கச்ச கச்ச கும்பாஸ்துலலிங்கம் பிரவேச பிரவேச சாபஜ சாபஜ ஸ்மதீவ ஸ்மதீவ உத்சானேந்திராபௌ நமः. ஓம் ஹ்ரீம் வித்யாதேவாய நமः. சௌன்யேந்திரேभ्यो நமः. தாமடிகர்ணாதவசாசனந்தீ வைரோஜனீகர்மே சுதுஷ்டா துர்காம் தேவீகம் சரணமஹம் பிரபத்யே சுந்தரசுந்தரசே நமः. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாகாளியம்பிகா தேவி பீமருத்ராணி மூர்த்தனே நமः. மூலேனாவாக்ய ஆவாகனாதி தேன யோனி முத்ராம் சம்பிரதர்ஷ்ய அத்யந்தத்வா ஆத்மதத்வ வித்யாதத்வே சர்வதத்வாதிபாதி ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாகாளியம்பிகா பீமருத்ராணி நமः. பீఠசக்தனே நமः. பிரதமாவரணே நமः. பாதயோः சர்வாங்கேஷு கலே புஷ்பாஞ்சலிமாதாய ध्यायेत्. ருத்ராணி न्यासादिकं कुर्यात्. ईशानमनुदाय उपाधि नमः. रुद्रे तत्पुरुषाय गौती नमः. अग्रे भूमविजाय गङ्गादि नमः. गणपति भवते उद्याय.